ஹலோ மக்களே, நம்மளோட காவேரியும் விஜயும் பயங்கரமாக வந்து ஃபைட் பண்ணுறாங்க. என்ன ஃபைட்டு? காவேரி சொல்கிறாங்க, நீங்கள் தான் டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டீங்க, போட சொல்லிட்டீங்கல்ல, நான் வந்து கண்டிப்பாக வந்து டைவர்ஸ் பேப்பர் கொடுத்து டைவர்ஸ் கொடுத்துட்டேன், கண்டிப்பாக நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் என்ன சொல்கிறாரு, காரில் வந்துட்டு இருக்கும்போதே, காவேரி நீ கண்ணே கலைமானே பாட்டு பாடுவேல, அந்த பாட்டை ஒரு தடவை பாடேன், அவ்வளோ அழகாக பாடுவே நீ அப்படின்னு சொல்கிறாரு. நான் எதுக்கு பாடணும், அதெல்லாம் என்னால் பாட முடியாது, நான் டைவர்ஸ் கொடுத்துட்டீங்க, டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டீங்க, நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வெண்ணிலா நல்லா பாடுவாங்களோ, அதுதான் நீங்கள் வந்து என்னை பாடு பாடுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுமே விஜய்க்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. கரெக்டு தானே, தேவையில்லாமல் காவேரி எப்போ பார்த்தாலும் வெண்ணிலாவை கூப்பிட்டு வர்றாங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு ஏதாவது சொல்கிறாங்க. வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தது யார்? இப்போ காவேரி தானே கூப்பிட்டு வந்தாங்க, காவேரி மேலே தானே தப்பு இருக்குது. அதை வந்து விஜய் வந்து பெரிய விஷயமா எடுத்துக்காமல் அவர் வந்து காவேரியை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கும்போது, ஆனால் இந்த காவேரி அப்பப்போ வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணுறாங்க விஜயை. ஏன் அப்போ இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. வெண்ணிலாவை நீ தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னாரா விஜய்? சொல்லவே இல்லைல்ல. அது பண்ணுனது நீங்கள் தப்பு. இப்போ கா விஜய் மேலே கோவப்பட்டால் என்ன நியாயம் அப்படிங்கிற கேள்வி பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன் காவேரி கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, விஜய் இவ்வளோ தூரம் இறங்கி வராரு, அதை நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்துங்க அப்படிங்கிறதான். டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டதுனால மேடம் வந்து பாட மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் ம இன்னைக்கு ப்ரோமோ செம்ம செம்ம ப்ரோமோ. ரெண்டு பேர்த்துக்கும் கார்லேயே உட்காந்து இந்த மாதிரி ப்ரோமோ தான் எதிர்பார்க்குறோம். Vika fans ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அட்மினுக்கு ஒரு நை நன்றியை சொல்லிவிட்டு இந்த மாதிரி ப்ரோமோ போடுங்க. நீ ரதுமா கொஞ்சம் இருபத்தி நாலு இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தஞ்சி ஆயிடுச்சு. ம் இந்த வருஷம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நல்ல ப்ரோமோவாக போட்டு விட்டீங்க, சூப்பருங்க. ஆனால் காவேரி ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் மனசுக்கு வலிக்குது. கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளே எதிர்பார்க்கலாம். புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும் காவேரி, வேறு வழி இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.